எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மழையெல்லாம் விட்டு வெயிலை தேடி நம்ம அலைஞ்சிட்ருக்கோம். ஸோ 2 நாளாக இங்கே வெயில் அடிச்சிட்ருக்கு. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தேமோர் கரைசல். ஸோ தேமோர் கரைசல்னால் என்ன, அது எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, பூக்கள் அந்த செடியில் பூக்கள் பூத்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா உடனே வந்து காய் காய்க்காமல் அப்படியே அந்த காய் வெம்பி போய் விழுந்துடும். ஸோ காயே பிடிக்காது. ஸோ அதுக்கு வந்து நல்ல ஒரு தீர்வாக வந்து இந்த தேமோர் கரைசல் இருக்கும். அப்புறம் பூக்கள் பார்த்தோம் அப்படின்னா நல்ல இப்போ ரோஜா பூ மற்ற மாதிரி எந்த பூக்களாக இருந்தாலும் நல்லா பிரைட்னஸ் கொடுக்கும். அதிகமாக காய் வைக்கிறதுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு பயிர் ஊக்கியாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பூக்கள் வந்து அந்த காற்றுல உதிர்றது, வெம்பி போய் விழுறது, பூ நிறையா பூத்திருக்கும், நிறையா காய் வைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்புவோம். ஆனால் பார்த்தோன்னா அதில் ஒரு காய் கூட பிடிக்காது, எல்லாமே கீழே விழுந்துடும். ஸோ அதுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வாக வந்து இந்த தேமோர் கரைசல் இருக்கும். ஸோ அதை எப்படி தயாரிக்கலாம், அதுக்கு என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தோன்னா சிம்பிள் தான். ரெண்டே ரெண்டு பொருட்கள் தான். தேமோர், அதாவது தேங்காய் ப்ளஸ் மோர், அதாவது தேங்காய் தண்ணி. நம்ம நல்லா முத்தின தேங்காவாக எடுத்துக்கணும், இளநீ மாதிரி எடுத்துக்கூடாது. நல்லா முத்தின தேங்காவாக எடுத்துக்கணும். அதை நல்லா அரைச்சி அந்த பால் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நல்லா புளிச்ச மோராக வந்து எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு வந்து தேங்காய் தண்ணி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மோர் எடுத்துக்கணும். ரெண்டும் சேம் மெஷர்மெண்ட்டில் தான் இருக்கணும். இங்கே நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் வந்து தேங்காய் தண்ணி எடுத்திருக்கேன். அதே போல் ஒரு டம்ளர் வந்து நல்லா புளிச்ச மோர் எடுத்திருக்கேன். ஸோ இதை நல்லா ஒரு பாட்டிலில், நல்லா க்ளீனாக இருக்கிற பாட்டிலில் நல்லா தொடச்சி வச்சுக்கோங்க. அதில் நான் ஒரு டம்ளர் தேங்காய் தண்ணியையும் இன்னொரு டம்ளர் புளிச்ச மோர் தண்ணியையும் நான் அது கூட ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை நம்ம ஆட் பண்ணி ஒரு 4-5 நாளுக்கு அப்புறம் வந்து நம்ம இதை யூஸ் பண்ணணும். ரொம்ப நாள் வச்சுருந்தோம் அப்படின்னா அதில் புழு வர ஆரம்பிச்சிரும். அது வந்து யூஸ் பண்ணுறதே வேஸ்ட்டு. ஆனால் இந்த 4-5 நாளும் நம்ம நிழலில் தான் வைக்கணும். வெயில்லையும் வச்சாலும் ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ நிழல் இருக்கிற இடமா பார்த்து தான் நம்ம வைக்கணும். இந்த 4-5 நாளும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஷேக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வந்து அந்த கரைசல் ரெடி ஆகும். ஸோ இது வந்து நான் தயாரித்த 5 நாள் ஆயிடுச்சு. ஸோ 5 நாளைக்கு அப்புறம் நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதை ஓப்பன் பண்ணும்போதே பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு நல்ல ஸ்மெல்லுன்னு சொல்ல முடியாது, அது ஒரு மாதிரி கொமட்டிட்டு வரும். இருந்தாலும் வந்து அது வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ஒரு ஃபெர்டிலைசர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் செடிக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இதுக்கு வந்து எப்படின்னா ஒரு 1/4 லிட்டர், இப்போ வந்து எனக்கு இது 1/4 லிட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 1/4 லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் 3 லிட்டர் நம்ம தண்ணியில் ஆட் பண்ணிக்கணும்.
அப்படியே சரிக்கு சமமாக யூஸ் பண்ணக்கூடாது, நிறையா தண்ணி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணணும். ஏன்னா அதில் தேங்காய் தண்ணி போட்டிருக்கனால அது ஒரு மாதிரி எண்ணெய் படிகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நம்ம நிறைய தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். 1/4 லிட்டர் அப்படின்னா 3 லிட்டர் தண்ணி, இல்லைன்னா 4 லிட்டர் தண்ணியில் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அதிகமாகவும் கிடையாது, அதுக்கு கம்மியாகவும் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இதில் நான் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் அந்த ஸ்ப்ரே பாட்டில் ஃபுல்லாக. ஸோ நல்லா கழுவிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் அந்த ஸ்ப்ரே பாட்டில் நம்ம நிறைய இதுக்கு யூஸ் பண்ணுறோம். அதை யூஸ் பண்ணிவிட்டு உடனே க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க, அதுதான் நமக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா அதில் வந்து ஏற்கனவே யூஸ் பண்ண அந்த ஸ்மெல் வந்து வரும். ஸோ இதை நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து செஞ்சு வச்சுருக்க அந்த தேமோர் கரைசலை அது கூட ஆட் பண்ணுறேன். இது கூட வந்து அது மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த எண்ணெய்லாம் படிஞ்சிருக்கும். ஸோ நான் இதில் வந்து திரும்பவும் அதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா ஷேக் பண்ணிவிட்டு திரும்பவும் அது கூட நான் என்ன பண்ணுறேன், இதில் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பூக்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உதிராது. இது வந்து ஒரு நல்ல ஒரு ஃபெர்டிலைசராக இருக்கும் பூக்களுக்கு. பார்த்திங்கன்னா நிறைய காய் பிடிக்கும். ஸோ இந்த சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா அவரைக்காய், அந்த கொடி காய்கறிகள்லாம் இதெல்லாம் இந்த சீசனில் நிறையா வளரும். எல்லா சீசன்லேயும் பார்த்திங்கன்னா கொடி காய்கறிகள் நிறையா வளரும். இப்போ ஒவ்வொரு சீசனுக்குமே சரி நம்ம வந்து இதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். 1 மந்த்துக்கு 1 டைம் யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். வாரம் ஒரு தடவை தெளிக்க வேணாம், மந்த்லி ட்வைஸ் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் இதை வந்து இப்போ வந்து கத்திரிக்காய் செடியில் பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. 2-3 பூ கொட்டிடுச்சு. ஸோ அதுக்காக தான் நான் வந்து இதை ரெடி பண்ணேன். அதை யூஸ் பண்ணும்போது இன்னொரு இது என்னென்னா, அந்த என்ன தான் நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்து செஞ்சாலும் லைட்டாக அந்த மோரில் உள்ளது அந்த கசடெல்லாம் அடிப்படும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா நல்லா வந்து ரெடி பண்ணதுக்கப்புறம் நல்லா வடிகட்டிடணும். வடிகட்டினதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணணும்னா அதில் வந்து ஸ்ப்ரேயர் பாட்டிலில் யூஸ் பண்ணணும். இல்லைன்னா போய் அதில் அடைச்சிக்கிட்டு தண்ணி வர்றதுக்கு சிரமமாக இருக்கும். நீங்கள் இது வந்து பூக்கள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணலாம், அந்த வேர் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணலாம். இது ஒரு நல்ல ஒரு பயிரூக்கியாக செயல்படும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா முள்ளங்கி பூவுது. ஒரு முள்ளங்கி பிளான்ட் அந்த செடி பார்த்திங்கன்னா முள்ளங்கி வைக்காமல் அதில் வந்து விதைக்குள்ள செடி மாதிரி வளர்ந்துருச்சு. ஸோ அது விதைக்குமா அப்படின்னு பார்த்து நல்லா பூத்துருந்துச்சு. அதில் பார்த்திங்கன்னா அந்த மழை நேரத்தில் அப்படியே கொட்டி போயிடுச்சு. ஸோ அதுக்காக நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் அவரைப்பூ நிறைய பிடிச்சிருக்கு. இதில் நிறைய பூ வச்சுருந்துச்சு. அதில் அப்படியே ஒரு இது கொத்தாக ஃபுல்லாக விழுந்துருச்சு. ஸோ நான் அதுக்காக இன்றைக்கி ஒரு பர்பஸ்க்காக தான் நான் இதை யூஸ் பண்ணுறேன். நீங்களும் நிறையா பூச்செடிகள் இருந்துச்சு அப்படின்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். ஏன்னா இது வந்து நான் ப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இது பார்த்திங்கன்னா இந்த ஜவ்வந்தி என்ன கலர் வரும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன் இல்லையா, இது வந்து நல்ல violet colour, dark violet colour. So இது நம்ம வீட்டில் இருக்க அந்த பூச்செடிங்களில் கூட நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். மொட்டுக்கள் பார்த்திங்க அப்படின்னா நல்லா பெருசாக வர்றதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மந்த்லி ஒன்ஸ் இல்லைனா மந்த்லி ட்வைஸ் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பூச்செடிகள், ரோஜா செடிக்கெலாம் வந்து ரொம்ப நல்ல ஒரு ஃபெர்டிலைசர் தான் இது. நான் இன்றைக்கி ஓவராலாக எல்லா பிளான்ட்லேயுமே நான் அதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன். மிளகாய் செடிகள், தக்காளி செடிக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எல்லா செடிகளிலும் உள்ள பூக்களுக்குமே இது நம்ம ரொம்ப நல்ல ஒரு ஃபெர்டிலைசர் இது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப இதுக்கு டைம் எடுக்கணும்னு தேவையில்லை. நம்ம வீட்டில் வந்து எப்பயாவது மந்த்லி ஒன்ஸ் நம்ம எப்பயாவது ஆப்பம் சாப்பிடுவோம் இல்லையா, எதுக்காவது தேங்காய் குருமாக்கு இல்லை எதுக்காவது அரைக்கும் போது அதில் வந்து வேஸ்ட்டாக வரதை கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் முத்தின தேங்காய் தண்ணியாக இருக்கணும், அதை மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். Keep support me.